ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. ஊராட்சி நிர்வாகம் சார்பில் ஊர் முழுவதும் தொன்னூற்றொன்று கேமராக்கள். கண்காணிப்பு கேமராக்களின் கட்டுப்பாட்டு அறையை திறந்து வைத்த பல்லடம் காவல் துணை கண்காணிப்பாளர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே சேமலைகவுண்டம்பாளையம் கிராமத்தில் கடந்த நவம்பர் இருபத்தொன்பதாம் தேதி அன்று தோட்டத்து வீட்டில் தனியாக இருந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் அப்பகுதியில் சிசிடிவி கேமராக்கள் எதுவும் இல்லாததால் குற்றவாளிகளை கண்டறிவதில் போலீசாருக்கு பெரும் சிக்கல் ஏற்பட்டது. இந்நிலையில் காவல்துறை சார்பில் அனைத்து ஊராட்சிகளிலும் கண்காணிப்பு கேமராக்களை பொருத்துவது அவசியம் என தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றனர். இந்நிலையில் பல்லடம் ஒன்றியத்துக்குட்பட்ட செம்மிபாளையம் ஊராட்சி சார்பில் பதினான்கு கிலோமீட்டர் சுற்றளவிற்கு செம்மிபாளையம், குப்புசாமி நாயுடுபுரம், திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலையில் முக்கிய பகுதிகள், ஊர் எல்லைகள் என அனைத்து பகுதிகளிலும் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் சுமார் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தொன்னூற்றொன்று சிசிடிவி கேமராக்கள் ஊராட்சி நிர்வாகம் சார்பில் பொருத்தப்பட்டுள்ளது. கேமராக்களை கண்காணிக்கும் வகையில் கட்டுப்பாட்டு அறை திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இந்நிகழ்வில் பல்லடம் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் சுரேஷ் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி கட்டுப்பாட்டு அறையினை திறந்து வைத்தார். பின்னர் குற்ற சம்பவங்களை தடுக்கும் வகையில் ஊராட்சி முழுவதும் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்துவதற்காக ஊராட்சி நிர்வாகத்திற்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தார். இந்நிகழ்வில் செம்மிப்பாளையம் ஊராட்சித் தலைவர் ஷீலா புண்ணியமூர்த்தி, காங்கிரஸ் வட்டாரத் தலைவர் புண்ணியமூர்த்தி, துணைத் தலைவர் வரதராஜன் மற்றும் வார்டு உறுப்பினர்கள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஹைடெக் பார்க், ஹைடெக் பார்க், ஹைடெக் பார்க் தானே? அதே தான், அதே தான்.
செம்மிபாளையம் வண்டி வெளியில் வருது.
கந்தல் காப்பி செம்மிபாளையம் போயிருங்களா?
இல்லை, செம்மிபாளையம் போயிடுவாங்க. காங்கிரீட் லாரி வருது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சக்கரை வந்து கிழக்கு போகுது வண்டி.
கான்ட்ராக்ட் பண்ணுறாங்க.
சார் அப்படியே கொஞ்சம்.
மூலமாக நம்ம ஏற்பாடு செஞ்ச இந்த சிசிடிவி ஒரு தொண்ணூற்றி தொண்ணூத்தோரு கேமரா மாட்டியிருக்கோம். அந்த கேமராவோட கண்ட்ரோல் ரூமை திறக்கிறதுக்கு நம்ம அழைப்பு ஏற்று நம்ம வந்த மா பல்லடத்தோட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் டிஎஸ்பி சார் அவர்களுக்கு நமது ஊராட்சி சார்பாக பொதுமக்கள் சார்பாக முதற்கண் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம்.
அம்மா கொஞ்சம் பின்னாடி வந்து.
அடுத்து ஆக்சுவலாக சார் வந்து பெரிய அறிமுகம் இல்லை, நம்ம கூப்பிட்டு ஏன் நம்ம அறிமுகம் இல்லாமையே நமக்கு அறிமுகம் ஆயிட்டாரு, ஏன்னு தெரியும்னு நினைக்கிறீங்க. அவரே சொன்னது, சார் சொன்னது வந்து உள்ளபடியே எங்களுக்கு ஒரு உற்சாகமாக இருந்தாலும் அவருக்கு நியூஸ் எப்படி சார் இல்லை நியூஸ் ரீச் ஆகி எங்களுக்கு வந்து தான் சொன்னாங்க அப்படின்ட்டு போய் முந்தா நேற்று கூப்பிடும் பொழுது நீங்கள் தானே அது அப்படின்னு சொல்லிட்டு சார் வந்து வரேன்னு சொல்லிட்டாரு. சார் ரெண்டு வாரம் சொல்லுமாறு
எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த கேமரா போடுறது நம்ம போலீஸ் சார்பில் வந்து எவ்வளோ அவேர்னஸ் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு உண்மையிலேயே இது ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். ஏன்னா ஏதோ வீட்டில் கேமரா போடுறது எல்லா வீட்லையும் நடக்கிற ஒரு நிகழ்வு, அவங்க பாதுகாப்புக்காக போடுறாங்க. பட் ஆனால் வந்து இப்போது இது வந்து ஒரு ஊருக்கே மாட்டியிருக்காங்க. நீங்கள் பாருங்க, செம்மிபாளையத்தில் யார் உள்ளே வந்தாலும் யார் வெளியில் போனாலும் எப்படி உள்ளே வந்தாலும் எப்படி வெளியே போனாலும் ஏதோ ஒரு இடத்துல கேமராவில் வந்து மாட்டிடுறாங்க. உண்மையிலேயே இது வந்து ஒரு சந்தோஷமான விஷயம். இதான் நான் எல்லா ஊராட்சி மன்ற தலைவரையும் நான் சொன்னேன், உங்கள் பஞ்சாயத்துகளில் இதே மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லிட்டு சில பேர் இப்போ முன்ன முன்னடவடிக்கை இப்போ எடுத்திருக்காங்க. அதுலேயே நமக்கு இப்போ பீரியட் முடிஞ்சு போச்சு, இது அடுத்து எப்போ போகணும்னு தெரியல நமக்கு. பட் இருந்தாலும் இது வந்து ஒரு முன்னுதாரணமாக வந்துட்டு இந்த பகுதிக்கு எனக்கு தெரிஞ்சு இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி எல்லா வந்து ஒரு பஞ்சாயத்து ஃபுல்லாக கேமரா மாட்டிருக்கிறது உண்மையிலேயே ரொம்ப மிகப்பெரிய ஒரு சாதனையாக தான் நான் பார்க்குறேன். அது முதல்ல காவல்துறை தரப்பு சிசிடிவி கேமரா சரி, ஒரு குற்றம் நிகழ்ந்ததுக்கப்புறம் கண்டுபிடிக்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட குற்றமே நிகழாமல் தடுக்கிறதுக்கு தான் நம்ம சிசிடிவி கேமரா வந்து மெயினாக வந்து மாட்ட சொல்கிறோம். ஒரு குற்றமே வராமல் வந்தால் கூட சிசிடிவி கேமரா இருந்தால் கூட பார்த்துட்டு ஐயோ மாட்டிக்கோன்னு சொல்லிட்டு அந்த குற்றத்தை பண்ணாமல் தடுக்கிறதுக்காக தான். குற்ற தடுப்பு நடவடிக்கை தான் இவ்வளோ தூரத்துக்கு நம்ம முன்னேற்றிருக்கோம். அதனால் நீங்களும் உங்கள் வீடுகள்லையும் சொல்லுங்கள், மற்ற பஞ்சாயத்து தலைவருக்கும் சொல்லுங்கள். இது இப்போ கிடையாது, அவர் வீடியோ தானே இப்போ இன்சார்ஜ் வருவாங்க, வீடியோ வருவாங்க, அவர்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக இப்போ நாலு
இந்த மாதிரி ஒரு விஷயம் பேசிட்டு இருக்கிறோம், குற்றமில்லாத பகுதிகளை வந்து திருப்பூர் மாவட்டத்தில் கொண்டு வரணுன்றதான்.
கண்டிப்பாக பொதுவாக அமைதியான ஊர் தானே சார்.